வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அன்னம்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. முதல் நாள் கரகத்துடன் தொடங்கப்பட்ட இந்த விழா இரண்டாம் நாள் பட்டிமன்றத்துடன் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த செய்தி தொகுப்பு.
செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அன்னம்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் 62ஆம் ஆண்டு ஆடி திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. 13/7/2025 அன்று மாலையில் கரக ஊர்வலத்துடன் தொடங்கப்பட்ட இந்த விழா இரண்டாவது நாளாக சிறப்பு பட்டிமன்றமும் நடைபெற்றது. ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய நிர்வாகிகள் கே பாரதி தலைவர், KC Sekar செயலாளர், கே நாராயணன் பொருளாளர், ஏ குணசேகர் துணைத் தலைவர், AS Dhanasekaran, A Senthilkumar துணைச் செயலாளர், PS Amirthalingam, DS Babu, NK Suresh Babu, V Arun, D Sukumar, G Raja, K Vadamalai, C Sankaran, T Ramesh, P Vinayagam மற்றும் விழா கமிட்டி உறுப்பினர்கள் மகேந்திரன், சரவணன், சண்முகம், சிவா, மணிகண்டன், அருண்குமார், ரவீந்திரன், ஹரிக்குமார், பாலாஜி, லோகேஷ், யுவன்ராஜ், சுரேஷ், கிருஷ்ணா, தயாளன், சதீஷ்குமார், சரத்குமார் ஆகியோர் ஒன்றிணைந்து இந்த அற்புதமான அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் 62ஆம் ஆண்டு விழாவை சீரும் சிறப்போடு நடத்தி வருகிறார்கள். இரண்டாவது நாள் விழாவில் சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்களும் குறிப்பாக அன்னப்பாளையம் பகுதியில் வசிக்கின்ற அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள் என்பது சிறப்புமிக்க சிறப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அன்னம்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் 62ஆம் ஆண்டு ஆடி திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. 13/7/2025 அன்று மாலையில் கரக ஊர்வலத்துடன் தொடங்கப்பட்ட இந்த விழா இரண்டாவது நாளாக சிறப்பு பட்டிமன்றமும் நடைபெற்றது.
இப்போ அந்த பயண களைப்பெல்லாம் போகணுன்றதுதான் உங்களுடைய அந்த மகிழ்ச்சி, அந்த கைத்தட்டல், அந்த வரவேற்பு. இது அப்படியே சுமந்துக்கிட்டாருன்னா அந்த களைப்பெல்லாம் போயிடும்.
உலகங்கள் யாவும் உன்னரசாங்க. அழகா சாப்பாடு போட்டு அந்த அண்ணன் அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் இந்த வீட்டுக்குள்ள போன.